வந்து எல்லாரும் வெளிய போய் ரஜினிகாந்த போய் பார்த்து எனக்கு ஒரு வாய்ஸ் கொடுன்னு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் என்னுடைய தலைவர் என்று அறிவித்தவர் தந்தை பெரியார் அவர்கள் தந்தை பெரியார் அவருடைய வெளிப்படையான கோரிக்கை தனித்தமிழ்நாடு கோரிக்கை தான் அந்த கோரிக்கையை வைப்பதற்கு துணிச்சல் இருக்கிறதா தமிழ் தேசியம் பேசுகின்றோம் தான் தமிழ் தேசியம் தான் இங்கே புலிக்கொடி நாங்கள் தான் ஓபிசி நாங்கள் தான் வீர பரம்பரை நாங்கள் தான் வந்து ஆண்ட பரம்பரை எவன இந்தியா முழுக்க மற்ற எல்லா மாநிலங்களிலும் எல்லா இடங்களிலும் பார்ப்பனர்கள் ஆட்சி கொள்கிறார்கள் தமிழ்நாட்டில் எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்கிற இடத்திலே இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவருடைய போராட்டம் தந்தை பெரியார் அவருடைய அரசியல் முன்னெடுப்பு இந்துக்கள் ஒற்றுமையை பேசக்கூடிய ஆர்எஸ் எஸ் இந்துக்கள் ஒற்றுமையை பேசக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அங்கே மராட்டா என்கின்ற இந்துக்களுக்கு எதிராக ஓபிசி சமுதாயத்தை ஆர்கனைஸ் செய்து ஓபிசியை மோதவிட்டு அவர்களை பிரித்து இன்றைக்கு வாக்குகளை சிதறடித்திருக்கிறார்கள் தலித்துகளில் வாக்கு சிதறடிப்பு இஸ்லாமியர்கள் வாக்கு சிதறடிப்பு இன்றைக்கு தேசிய கட்சிகள் எந்த மாநிலத்திலும் தேசிய கட்சிகள் இருப்பது என்பது மாநில உரிமைகளுக்கு எதிரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே நவம்பர் இருபத்தி ஆறிலே இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்தளித்து இரண்டு ஆண்டுகள் இரண்டு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் அயராது உழைத்து உழைத்து எழுதி முடித்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தை அளித்த நாள் நவம்பர் இருபத்தி ஆறு அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு பதினேழு அந்த பிரிவை அந்த பிரிவில் மிக முக்கியமானது டமாலிஸ் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது அதை என்று மாற்ற வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் அந்த சட்ட பிரிவு தீண்டாமையை மட்டும் ஒழிக்க குறிப்பிடப்பட்டிருக்கிறது சாதியை ஒழிக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே அதை வெளிப்படுத்துகிறார்கள் அந்த பிரிவினுடைய உட்பிரிவுகளாக இருக்கக்கூடிய பதினாறு பிரிவு எட்டு இந்த பிரிவுகள் எல்லாம் மதத்தை பாதுகாக்கவும் சாதியை பாதுகாக்கவும் இருக்கின்றன இதற்கு முன்பாக சட்டங்கள் அல்லது அதற்கான மனு சாஸ்திரங்கள் இவை இந்த சாதியை பாதுகாப்பதாக இருக்கிறது ஆனால் இந்த உட்பிரிவுகள் பார்ப்பனருடைய பழக்க வழக்கங்களே சட்டமாக கொண்டுள்ளனது ஆகவே இதை நீக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் முன்னெடுத்தார்கள் இரண்டக புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த இந்த அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே இதை சொல்லும் பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் நாடாளுமன்ற அவையிலே இந்த முதலாளாக இருப்பவன் நான் தான் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலே சொல்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே இந்த சட்டத்தினுடைய உட்பிரிவுகள் இந்த பிரிவு என்னவாக இருக்கிறது என்பதை வெளிப்படையாக தந்தை பெரியார் அவர்கள் வெளியிலிருந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் இந்த சட்டத்தை எரிக்கவில்லை சட்டத்தினுடைய பிரிவுகள் இந்த சட்டத்தினுடைய பிரிவுகள் ஜாதியை பாதுகாப்பதாக இருக்கின்றது இந்த இந்த மதத்தை ஆகவே பிரிவுகளை நான் எரிப்பேன் என்று தந்தை பெரியார் அவர்கள் வெளிப்படையாக அறிவித்தார்கள் ஆனால் அவர் எரித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அந்த அவர் தொடர்ச்சியாக மக்களை தயார்படுத்துகிறார்கள் நம்முடைய அண்ணன் மந்தியத்தேவன் அவர்கள் சொன்னதை போல அன்றைக்கு திமுகவிலிருந்து பெரியாரிடமிருந்து திமுக பிறந்தது எல்லாரும் வெளியேறி விட்டார்கள் யாரும் இல்லை இன்னைக்கு வந்து எல்லாரும் வெளியேறின உடனே உறவு போய் ரஜினிகாந்த் போய் பார்த்து எனக்கு ஒரு வாய்ஸ் கொடுன்னு கேட்கிற நிலமையில் அன்னைக்கு தந்தை பெரியார் அவர்கள் இல்லை அவர் போராட்டத்தை மக்களை வலிமைப்படுத்தினார்கள் பகுதி பகுதியாக அவர்கள் வந்து போராட்டத்திற்கான நாட்களை அவர்கள் குறித்தார்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் எந்த முரண்பாடும் இல்லை இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் என்னுடைய தலைவர் என்று அறிவித்தவர் தந்தை பெரியார் அவர்கள் தனித்தமிழ் நாடு என்கின்ற கோரிக்கையை முன்வைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள் ஏன் இதை இங்கே சொல்கிறோம் என்றால் இன்றைக்கு பலர் திராவிடம் குறித்தும் தந்தை பெரியார் குறித்து மிக மோசமான கட்டுக்கதைகளை அல்லது வெறுப்பரசியலை எப்படி ஆர் எஸ் எஸ் சங் அமைப்புகள் எப்படி வெறுப்பரசியலை இங்கே கக்கிக் இருக்கிறார்களோ அதே போல தமிழ் தேசியம் என்கின்ற பேரிலே இங்கே வெறுப்பரசியலை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் உழைக்கும் மக்களிடையே மண்ணின் மைந்தர்களை குறிப்பாக இந்த மண்ணில் இருக்கின்ற மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய பூர்வ குடியலா இருக்கக்கூடிய அருந்ததிய பிரித்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக கட்டமைக்கின்ற மிக அற்பமான ஒரு சூழலை இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் தந்தை பெரியார் அவர்களை தெலுங்கர் என்றும் வடுகர் என்றும் சொல்லி அவரை அவருடைய சிலைகளை உடைப்போம் என்று சொல்கின்ற அழைப்பு அளவில் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் யார் என்று எல்லோருக்கும் தெரியும் அந்த மாதிரியான கீழ்த்தரமான பெயர்களை நான் இந்த மேடையில் சொல்ல விரும்பவில்லை அற்பமான பெயர்களை தமிழ்நாட்டுடைய அடையாளமாக தமிழ்நாட்டுடைய விடுதலைக்காக தனித்தமிழ்நாடு கோரிக்கையை முன்வைத்த தந்தை பெரியார் அரசியல் என்பது பார்ப்பனர் விடுதலைக்கான அரசியல் இந்த இன்னைக்கு இருக்கிறோம் கடக வைத்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா சண்பரிவார அமைப்புகள் இந்த மண்ணிலை அரசாட்சிக்கு வந்தார்கள் என்றால் யாரும் நாம் வைக்க முடியாது இது நாம் விளையாட்டுக்காக சொல்லவில்லை அவர்கள் முழுமையாக வடக்கிருந்து எல்லாரும் இங்கே இறக்குமதி செய்யப்படுவார்கள் எப்படி இலங்கையிலே வடகிழக்கு பகுதியிலே தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியிலே சிங்கள குடியேற்றங்கள் ஏற்படுத்திய பிறகு சிங்கள குடியேற்றங்கள் ஏற்படுத்திய பிறகு தமிழர்கள் இன்றைக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது அதே போல வடக்கிந்தியர்கள் எல்லாருமே குடிபெயர்ந்து இங்க இருக்கிறவர்களோடு இன கலந்து இன்றைக்கு கூட வந்து ரேஷன் கடை ரேஷன் கார்டுகள் வைத்திருக்கக்கூடிய வட இந்தியர்கள் எவ்வளவு எல்லோருக்குமே தெரியும் ரேஷன் கடையில் போய் நின்னா அவன் வந்து நிற்கிறான் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டு ஒற்றை இந்தியா இந்த ஒற்றை இந்தியாவை இன்றைக்கு கொண்டிருக்கிறார்கள் இலங்கையில் இதெல்லாம் தனி தனித்தமிழ் ஈழம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் இந்த தேசிய இனம் என்பது ஒரு தனித்த பண்பாடு உள்ளது எங்களுக்கான உரிமை வேண்டும் என்று முழங்கியவர் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் இன்றைக்கு அங்கே லட்சக்கணக்கில் கொல்லப்பட்டார்கள் இனப்படுகொலை நடந்தது அந்த இனப்படுகொலை பிறகு இன்றைக்கு என்னவாக இருக்கிறது என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் வடகிழக்கு பகுதியில் தமிழர்கள் வசிக்கின்ற பகுதியில் எல்லாம் இன்றைக்கு சிங்கள பேரினவாதிகள் அவர்கள் சிங்கள மக்களை குடியமர்த்தி இருக்கிறார்கள் இதையெல்லாம் தான் தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் இந்த பார்ப்பன எதிர்ப்பை அவர்கள் முன்வைத்ததற்கு காரணம் பார்ப்பனர்களை தனிப்பட்ட முறையில் வெறுப்பல்ல அவர்கள் முன்வைக்கின்ற அரசியல் அவர்கள் முன்னெடுக்கின்ற பெரும்பான்மைவாத அரசியல் அவர்கள் சிறுபான்மைதான் ஆனால் இந்து என்கின்ற பெயரில் இங்கே எல்லோரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அவர்களை ஒன்றுபடுத்தி அவர்களுக்கு பாதுகாப்பாக அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் நீயும் இந்து நானும் இந்து என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் மேல் தலித்துகளை தலித்துக்களை உள்ளே கோயிலுக்குள்ளே உள்ள விட மறுப்பதும் இந்துக்கள்தான் உள்ளே விட விட முடியாமல் வெளியிலே நிற்பவர்களும் தலித்துகள் தான் இந்துக்கள் எந்த இந்துக்களுக்காக இவர்கள் போராடுகிறார்கள் எந்த இந்துக்களுக்காக இவர்கள் பேசுகிறார்கள் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் முற்றிலுமாக ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அவர் இந்த பதினேழாவது பிரிவை நீக்க வேண்டும் இந்த பதினேழாவது தான் இன்றைக்கு இந்த சட்டத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது ஜாதியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது ஆகவே இந்த ஜாதியை ஒழிப்பதற்கு முதலில் இந்த சட்ட பிரிவை நான் எரிக்கிறேன் என்று சொன்னவர் அப்படி இந்த மூன்று மிக முக்கியமான சம்பவங்களை வரலாற்று அந்த நினைவுகளை வைத்து இன்றைக்கு நம்முடைய தமிழ் தேசிய கூட்டணி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் முதலில் இந்த மூன்று பேரையும் இணைக்கின்ற இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டணிக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் ஏனால் மூன்று வேறு வேறாக இன்றைக்கு திரிக்கிறார்கள் தந்தை பெரியாருக்கு எதிராக அதாவது மேதகு பிரபாகரன் அவர்களை கொண்டாடுவது என்பது வேறு ஆனால் மேதகு பிரபாகரன் அவர்களை படத்தை வைத்துக் கொண்டு இனவாதத்தை பேசுவது இனவாதத்தில் செயல்படுவது தந்தை பெரியார் அவர்களுக்கு எதிராக செயல்படுவது தந்தை பெரியார் சிலைகளை உடைக்க துடிப்பது எல்லாம் நம்முடைய தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு எதிரான செயல்பாடு தந்தை பெரியார் அவருடைய வெளிப்படையான கோரிக்கை தனித்தமிழ்நாடு தான் அந்த கோரிக்கையை வைப்பதற்கு துணிச்சல் இருக்கிறதா தமிழ் தேசியம் பேசுகின்றோம் நாங்கள் தான் தமிழ் தேசியம் நாங்கள் தான் புலிக்கொடி நாங்கள் தான் இங்கே வந்து பிரபாகரனை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று வாக்கரசியலுக்காக கேவலம் பிரபாகரன் அவர்கள் படத்தை வைத்துக் கொண்டு ஓட்டு பொறுக்குகின்றவர்களை நாம் அப்புறப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது ஏனென்றால் ஓட்டு கட்சியிலே ஓட்டு சம்பந்தமாக இல்லாத ஒரு தேர்தல் பதவிக்கு வராத ஒரு மகத்தான தலைவர் நம்முடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் ஆனால் வெக்கமே இல்லாமல் மேதகு பிரபாகரன் அவருடைய படத்தை போட்டுக்கொண்டு வாக்கு கேட்பது என்பது அவருடைய அரசியலுக்கு எதிரானது ஆயுத வழியில் போராடிய மேதகு பிரபாகரன் அவர்களை தேர்தல் பாதை கொண்டு வந்து தெரு தெருவாக கொண்டு வந்து நிறுத்தி அவரை வந்து கடைச்சரக்காக இருப்பது மேதகு பிரபரன் அவர்களுக்கு எதிரானது ஆனால் ஒருபோதும் அந்த அரசியலுக்கு அப்பாற்பட்டவர் மேதகு பிரபாகன் அவர்கள் இந்திய அரசுக்கு எதிராக இரண்டாயிரத்தி ஒன்பதிலே ஈழத்திலே இலங்கை இந்தியா அமெரிக்கா பாகிஸ்தான் உலகத்தில் உள்ள ஒரு பதிமூன்று நாடுகள் எல்லோரும் ஒன்றிணைந்து இலங்கை அங்கே விடுதலை புலிகள் மீதான தாக்குதலை தொடுத்தார்கள் இந்தியாவினுடைய துரோகம் இந்தியாவினுடைய ஆயுதம் இந்தியாவினுடைய ராணுவம் எல்லாம் அங்கே இருந்தார்கள் அவற்றெல்லாம் எதிர்கொண்டுதான் மேதகு பிரபாகரன் அவர்கள் அந்த களத்திலே நின்றார்கள் அந்த களத்திலே நின்று கொண்டுதான் தனித்தமிழ் ஈழம் வேண்டும் என்று போராடினார்கள் மக்கள் சிங்கள ஒடுக்குமுறைக்கு எதிராக அந்த மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்று போராடினார்கள் ஆயுத வழியில் நின்றார்கள் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது என்பது ஒவ்வொரு தமிழர்களுடைய கடமை ஒவ்வொரு தமிழ்நாட்டுடைய குடிமகனுடைய கடமை தமிழர்களுக்கு அப்பாற்பட்டு தேசிய இனங்களுடைய அடையாளங்களை தேசிய இனங்களுடைய விடுதலையை விரும்புகின்ற ஒவ்வொருவரும் கொண்டாட வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய இனத்துடைய விடுதலையை விரும்புகிறார்களோ தேசிய இனங்களுடைய பாதுகாக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் தேசிய தலைவர் மேதகு பிரபாரன் அவர்களை நாம் கொண்டாட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது தந்தை பெரியார் அவர்கள் இந்த சட்ட எரிப்பை அவர்கள் அறிவித்தவுடனே நம்முடைய வந்தியத்தேவன் அவர்கள் பல செய்தியை சொன்னார்கள் இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களை ஏன் நாம் கொண்டாட வேண்டும் எதற்காக அவரை நாம் தூக்கி பிடிக்க வேண்டும் இன்றைக்கு இந்தியா முழுக்க உயர் நீதிமன்றமாக இருக்கலாம் அல்லது மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற பிரதமர் அலுவலகமாக இருக்கலாம் உச்ச நீதிமன்றமாக இருக்கலாம் எல்லா இடங்களிலும் நீக்கமறை இருப்பவர்கள் பார்ப்பனர்கள் ஓபிசி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள குறைவு ஓரிரு பேரை நாம் சொல்லலாம் மற்ற அலுவலகங்களிலே பார்ப்பனர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் இன்றைக்கு வங்கிகளுக்கு போனால் வங்கிகளிலே யார் இருக்கா என்று எல்லாருக்கும் போய் தெரியும் உனக்கு இந்தி தெரிஞ்சாதான் நீங்க போய் பேசவே முடியும் வங்கிகளிலே இந்தியா இந்திய அரசாங்கத்தினுடைய அமைப்புகளில் இருக்கிற நிறுவனங்களில் எல்லாரும் நீக்க வர இருப்பவர்கள் பார்ப்பனர்கள் நாங்க தான் ஓபிசி நாங்க தான் வீர பரம்பரை நாங்க தான் வந்து ஆண்ட பரம்பரை இல்ல எல்லாரும் தான் இருக்கிறார்கள் தான் இருக்கிறார்கள் ஆகவேதான் தந்தை பெரியார் அவர்கள் இந்த பார்ப்பன எதிர்ப்பை முன்வைப்பதற்காக இவர்கள் இந்தியா முழுக்க இந்த மாதிரியான ஒரு சூழல் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் இருக்கின்றது ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் எங்களுக்கு பிசிஆர் சிஆர் வேண்டும் என்று சொல்லி போராடக்கூடிய இடத்திலே பார்ப்பனர்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் ரெண்டு எல்லா இடங்களும் வித்தியாசத்தை எல்லா இடங்களிலும் பார்ப்பனர்கள் எல்லா இடங்களிலும் அவர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் தமிழ்நாட்டில் எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லுகிற இடத்திலே இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவனுடைய போராட்டம் தந்தை பெரியார் அவனுடைய அரசியல் முன்னெடுப்பு சாதாரணமல்ல மகாராஷ்டிராவிலேயே பட்னாவைஸ் ஜெயிச்சிருக்கிறார் பார்ப்பனர் அவர்கள் அங்கே வெற்றி கொள்ளக்கூடிய இடம் அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் பட்னாவிஸ் எப்படி வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு எப்படி அவங்க வெற்றி பெற்றிருக்கிறார்கள் ஏக்நாத் சிண்டே அந்த பாரதிய ஜனதா கூட்டணி எப்படி வைத்தார்கள் தோழர்களே சமுதாயம் அங்கே மிக வலிமையாக இருப்பதற்கு காரணம் அந்த ஓபிசி சமுதாயத்துக்கு எதிராக மராட்டா என்கின்ற சமுதாயம் அந்த ஜாதி ஓபிசி சமுதாயத்தில் இணைய வேண்டும் என்று நீண்ட காலமாக போராடி மிக முக்கியமான நுட்பம் அது பட்டியலிலே நாங்கள் இணைய வேண்டும் என்று மராத்தா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அங்கே போராடி மனோஜ் பட்டியல் என்பவர் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள் ஆனால் ஆர் எஸ் எஸ் இயக்கம் அந்த மராட்டா சமுதாயத்துக்கு எதிராக மற்ற ஓபிசி சமுதாயத்தை ஆர்கனைஸ் செய்து மராட்டா சமுதாயத்துக்கு எதிராக அவர்கள் முன்னிறுத்தி ரெண்டு பேரும் இந்துக்கள் தான் இந்துக்கள் ஒற்றுமையை பேசக்கூடிய ஆர்எஸ்எஸ் இந்துக்கள் ஒற்றுமையை பேசக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அங்கே மராட்டா என்கின்ற இந்துக்களுக்கு எதிராக ஓபிசி சமுதாயத்தை ஆர்கனைஸ் செய்து ஓபிசியை மோத மோதவிட்டு அவர்களை பிரித்து இன்றைக்கு வாக்குகளை சிதறடித்திருக்கிறார்கள் தலித்துகள் வாக்கு சிதறடிப்பு இஸ்லாமியர்கள் வாக்கு சிதறடிப்பு ஓபிசி வாக்குகளை மட்டும் வைத்துக் கொண்டு மராட்டா மக்களுக்கு எதிராக அவர்கள் முன்னிறுத்தியதன் அடிப்படையில் தான் மகாராஷ்டிரை வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அதே சோசியல் இன்ஜினியரிங்கை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அவர்கள் தொடர்ச்சியாக செலுத்த முயற்சி செய்கிறார்கள் அதான் நீங்க அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஏன் இதை சொல்கிறோம் என்றால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது ஒரு பெரும்பான்மை சமூகத்துக்கு எதிராக அங்கே சிறுபான்மை சமூகங்களும் ஒருங்கிணைத்து அவர்களை மோதவிட்டு வேடிக்கை பார்த்து வாக்குகளை அறுவடை செய்திருக்கிறார்கள் விரும்பி வேண்டி அவர்கள் வாக்களிக்கவில்லை மாநில கட்சிகளை வலிமை செய்வது அவர்களை பலவீனப்படுத்துவது இந்தியா முழுக்க மாநில கட்சிகளை வலிமை வலிமை செய்து தேசிய கட்சியை வளர செய்வது பாரதிய ஜனதா வருவது இது அவருடைய அஜெண்டா ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு தேசிய கட்சிகள் எந்த மாநிலத்திலும் தேசிய கட்சிகள் இருப்பது என்பது மாநில உரிமைகளுக்கு எதிரானது அது காங்கிரஸ் தேசிய கட்சிகள் மாநிலங்களில் ஆட்சி செய்வது என்பது மாநில உரிமைகளுக்கு எதிரானது அந்த மக்களுக்கு எதிரானது ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தம் மாநிலங்களில் ஆட்சி புரிவது என்பது மாநில உரிமைகளை பறிக்கக்கூடியது மாநில வளர்ச்சிக்கு எதிரானது அவர்கள் தேசிய அடையாளத்தை அவர்கள் வந்து முன்வைத்து ஒரே இந்து ஒரே நாடு ஒரே என்கின்ற அடிப்படையில் இந்து ராஷ்டிரத்தை படைப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள் புரட்சி அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இது ஒரு மதச்சார்பின்மை செக்குலர் ஸ்டேட் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு சுப்பிரமணியசாமி வழக்கு தொடுத்து இந்த செக்குலர் எடுத்துருங்க சொன்னாங்க உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிவிட்டது இந்த அமைப்பு முறையை தகர்க்க வேண்டும் என்று இந்து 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 இந்தியாவை ராஷ்டிரமாக்குவதற்காக மதவழி தேசத்தை உருவாக்குவதற்காக அவர்கள் உருவாக்குகிறார்கள் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை தடுக்கின்ற பொறுப்பு யாருக்கு இருக்கிறதோ இல்லையோ நம்முடைய பெரிய அம்பேத்கரிய பொறுப்பு இருக்கிறது யார் அமைதியாக இருந்தாலும் நாம் அமைதியாக இருக்க முடியாது நாம் தேசிய அடையாளத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது அந்த அடிப்படையில் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் தமிழகத்தினுடைய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் அவர் எழுபதாவது பிறந்தநாள் விழா வெறும் சாதாரணமாக அவர் ஆயுதம் தாங்கி போராடினார்கள் விடுதலை புலிகள் அவர்கள் வன்முறை செய்தார்கள் போரை நடத்தினார்கள் என்று பேசுவார்கள் ஆனால் ஒரு கால்நூற்றாண்டு நூற்றாண்டு காலம் இளத்தந்தை செல்வா காலத்திலே அறவழி போராட்டத்தை நடத்தினார்கள் இந்தியா செய்த துரோகத்தின் விளைவாக இன்றைக்கு ஆயுத போராட்டத்தை கால்நூற்றாண்டு காலம் நம்முடைய பிரபாகரன் அவர்கள் நடத்தினார்கள் தமிழ்நாடு ஒரு தொப்புள் கொடி உறவாக இருந்தது நாம் யாரும் வந்து ஆயுதம் தாங்கி போராடவில்லை நாம் யாரும் அங்கே நின்று களத்தில் நின்று போராடவில்லை அந்த போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக பிரபாகரன் அவர்களை நாம் இங்கே நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம் அவருடைய அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது எப்படி இந்து ராஷ்டிரத்தை ஒருவர் கட்டமைக்க முயற்சி செய்கிறார்கள் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இது பல தேசிய அடையாளங்களை பல்வேறு தேசிய இனங்களை உள்ளடக்கிய இந்தியாவை அழித்துவிட்டு இந்து ராஷ்டிரம் படைப்பது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படும் பொழுது தமிழ்நாட்டில் தனி தமிழ்நாடு என்கின்ற கோரிக்கை பேசுவது என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக நீங்கள் சொன்னீர்கள் என்றால் இந்து ராஷ்டிரத்தை நீங்கள் பேசினீர்கள் என்றால் தனி தமிழ்நாடு கோரிக்கை என்பது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு இளைஞர்களிடையே அது வெகுண்டு பேசப்படும் எழுப்பப்படும் அந்த கோரிக்கை எழுப்பப்படும் என்கின்ற எச்சரிக்கையை இந்த கூட்டத்தின் வாயிலாக எழுப்ப கடமைப்பட்டிருக்கின்றோம் எப்படி சரியாக இங்கே குறிப்பெடுக்கின்ற ஒற்று துறையைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன் எப்படி இந்து ராஷ்டிரம் என்கின்ற கோரிக்கை இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதோ அந்த கோரிக்கையை நீங்கள் எழுப்பினால் அந்த கோரிக்கையை நீங்கள் முன்னெடுக்க முனைந்தால் அதற்கு மாற்றாக இந்திய தேசியத்துக்கு எதிராக தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பதற்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் தனித்தமிழ்நாடு என்கின்ற கோரிக்கை முன்னெடுப்பார்கள் நீங்கள் அதை கவனம் கொள்ள வேண்டும் முக்கியமான செய்தியை விரும்புகின்றோம் இந்து ராஷ்டிரம் அமைப்பதை நாங்கள் ஒருபோதும் விரும்பவில்லை இந்து ராஷ்டிரம் அமையாது எப்படி வந்து நூற்றாண்டு விழாவை கொண்டாட நீங்கள் துடிக்கிறீர்கள் இந்த நூற்றாண்டு காலம் என்பது ஆர்எஸ்எஸ் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கியது இந்த இருபத்தஞ்சு வந்தா நூறு ஆண்டு இந்த நூறு ஆண்டில் புரட்சி காந்தியாரை படுகொலை செய்த கும்பல் கோட்சே கும்பல் அவருடைய கனவு என்பது இந்து தான் இந்த நூற்றாண்டுக்குள் இந்து ராஷ்டிரத்தை கட்டமைப்போம் அவர் இந்து ராஷ்டிரத்தை கட்டமைப்போம் என்பது புரட்சியாளர் அம்பேத்காருடைய அரசியலமைப்பு சட்டத்தை அவர் வகுத்தளித்த அந்த மதாச்சார எதிரானது ஆகவே தான் நிற்கிறோம் அம்பேத்கருடைய பிள்ளைகள் யாரும் இதை அனுமதிக்க மாட்டோம் இந்த ராஷ்டிரத்துக்கு எதிராக நிற்போம் விரும்புகின்ற அந்த ராஜ்யம் நடக்காது தந்தை பெரியார் அவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கிறார்கள் அந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டணி இப்படியான ஒரு மகத்தான ஒரு மாநாட்டை நடத்தி வெளிப்படையாக தந்தை பெரியார் அவர்களையும் புரட்சர் அம்பேத்கர் அவர்களையும் மேதக அவர்களையும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறார்கள் தந்தை பெரியார் அவர்களும் புரட்ச அம்பேத்கர் அவர்களும் தமிழர் தமிழ்நாட்டை சேராதவர்கள் தமிழர்கள் அல்ல என்று இன வெறுப்பை இங்கே கக்கிக் கொண்டிருக்கிறார்கள் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அல்லது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரும் இந்த இடத்திலே மிக முக்கியமாக இன வெறுப்பை எப்படி இஸ்லாம் வெறுப்பை எப்படி ஆர் எஸ் எஸ் கட்டமைக்கின்றதோ கிறிஸ்தவ வெறுப்பை எப்படி ஆர் எஸ் எஸ் கட்டமைக்கின்றதோ அதே போல தமிழ்நாட்டில் அருந்தியதற்கான வெறுப்பை தெலுங்கு வெறுப்பை இங்கே கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தெலுங்கர்களுக்கு எதிராக விடுதலை புலிகளுக்காக களத்தில் நின்று பலர் வீரச்சாவடைந்திருக்கிறார்கள் அல்லது பலர் வந்து அதற்கு உதவி செய்திருக்கிறார்கள் எல்லாம் தெலுங்கு பேசக்கூடிய இளைஞர்கள் தான் அப்படிப்பட்டவர்களை வெறும் வாக்கு கேவலம் வாக்குக்காக அவர்களை வெளி எதிரான ஒரு நிலையை கட்டமைத்துக் கொண்டிருக்கிற அற்பமான அரசியலை செய்கின்றவர்களுக்கு நாம் பதிலடி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது அந்த அடிப்படையில் நாம் அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது நாம் இணைந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து மேதகு பிரபாகரன் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தந்தை பெரியார்களுடைய அரசியலை தூக்கி பிடிப்பது ஒன்றுதான் தமிழ்நாட்டை பாதுகாப்பது தமிழ்நாட்டை பாதுகாப்பது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் என்ன கொள்கை தொலைநோக்கு தொலைநோக்கு பண்ண என்னவோ பெண்களை முதல்ல மாதிரி பேசுறாரு பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசினதால வந்து என்ன சொல்றது பூச்சாண்டி வேற மாறுவ இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்கு நம்மளுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் அது பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுதுதான் இவருடைய